இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் லேவியராகமத்தின் புஸ்தகம் 11வது அதிகாரம் 45வது வசனம். நான் உங்கள் தேவனாய் இருக்கும்படி உங்களை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணின கர்த்தர் நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருப்பீர்களாக என்று கர்த்தர் சொன்னார். பரிசுத்தர், ஹோலி காட், அது தேவனுடைய குணாதிசயங்களில் ஒன்று. பரிசுத்தர் என்றால் தூய்மையான, புனிதமான, மாசற்ற, குற்றமற்ற, அப்பழுக்கற்றவர் என்ற அர்த்தம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலும் வெளிப்படுத்தின விசேஷத்திலும் சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்றும், இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்றும் தூதர்கள் எல்லாரும் ஓய்வில்லாமல் போற்றி பாடி துதிக்கிறார்கள். நம்மை உண்டாக்கின தேவன் பரிசுத்தராய் இருக்கிறது போல நாமும் பரிசுத்தராய் இருக்க தேவன் விரும்புகிறார், எதிர்பார்க்கிறார். பரிசுத்தமாக்கப்படுதல் என்றால் செட் அப்பார்ட் ஃபார் காட், பிரிந்திருப்பது, பிரித்து வைப்பது என்ற அர்த்தம். இந்த வார்த்தை எல்லா தீமைகளிலிருந்தும் பாவங்களிலிருந்தும் அசுத்தத்திலிருந்தும் அடிமைத்தனத்திலிருந்தும் விலகி இருப்பதை குறிக்கிறது. வேதாகமம் சில குறிப்பிட்ட மனிதர்கள், இடங்கள், பொருட்கள், நாட்கள் இவை பரிசுத்தமானது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. தேவன் அசுத்தமான, கெட்ட, தீய, பாவமான காரியங்களை அருவருத்து வெறுக்கிறார். இவ்வளவு பரிசுத்தமுள்ள தேவன் பாவியான மனிதனை மன்னித்து தம்முடைய இரத்தத்தினாலே சுத்திகரித்து பரிசுத்தமாக்கி பரிசுத்த ஆவியினாலே அவனை நிறைத்து தம்முடைய மகிமையான பரிசுத்த ஸ்தலத்திலே கொண்டு வந்து நிறுத்துகிறார். எப்படிப்பட்ட பாவியாக மனுஷனாக அவன் இருந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் வரும்போது அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டவனாக பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அவன் அடிமைகளானதுனால பரிசுத்தமாக்குதல் அவனுக்கு கிடைக்கிற பலன், அதனுடைய முடிவோ நித்திய ஜீவன். தொடர்ந்து புதிதான ஆவி உள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனிதனை தரித்து கொண்டு வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். என்னிலே பாவம் உண்டு என்று உங்களில் யார் என்னை சொல்லக்கூடும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கேட்டார். பாவத்தை பாராத சுத்த கண்ணர், பாவத்தை வெறுத்து பாவியை நேசிக்கிற தேவன். இந்த தேவன் நமக்கு கொடுக்கிற கட்டளை, கர்த்தருடைய நாமத்தை பரிசுத்த குலைச்சல் ஆக்காதபடி, நம்மை தீட்டுப்படுத்தி கொள்ளாதபடி கர்த்தர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நாமும் பரிசுத்தராய் இருந்து அவருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொண்டு நடக்க அழைக்கப்பட்டு இருக்கிறோம். கர்த்தர் நேசிக்கிற பரிசுத்தத்தை நாமும் நேசித்து அவருடைய பிள்ளைகளாக, அவருடைய சாயலை தரித்து கொண்டவர்களாக, அவரை பிரதிபலித்து வாழ்கிறவர்களாக இந்த பூமியிலே காணப்பட வேண்டும். ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, பாவிகளாக இருந்த எங்களை, அந்தகாரத்தில் இருந்த எங்களை ஆச்சரியமான ஒளிநடத்துக்கு வரவழைத்து உம்முடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாக, ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாக, பரிசுத்த ஜனமாக எங்களை தெரிந்து கொண்ட தயவிற்காக நன்றி செலுத்தி உம்முடைய நாமத்தை பரிசுத்த குலைச்சல் ஆக்காதபடி உம்முடைய பிள்ளைகளாக இந்த பூமியிலே வாழ்ந்து உம்முடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொண்டு உம்முடைய சமூகத்திலே வந்து சேர எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.